RS Infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி, சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் 2 டிசம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Cuddalore மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலுக்கு அருகே அமைந்துள்ளது மாமங்கலம் ஊராட்சி. இந்த பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வரும் நிலையில் மலர்செல்வம் என்பவர் வேதியியல் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு திருமணமாகி குழந்தைகள் உள்ளனர். 10ஆம் வகுப்பில் இருந்து 12ஆம் வகுப்பு வரை பாடமெடுக்கும் மலர்செல்வம் பள்ளி மாணவிகளிடம் அடிக்கடி இரட்டை அர்த்தங்களில் பேசுவது, பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்குவது போன்ற வேலைகளை செய்து வந்துள்ளார். ஆனால் பள்ளி நிர்வாகம் சார்பில் அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 18ஆம் தேதி காலை நேரத்தில் ஆசிரியர் மலர்செல்வம் வழக்கம் போல மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருந்துள்ளார். அப்போது திடீரென வகுப்பறையில் நுழைந்த சேத்தியாத்தோப்பு மகளிர் காவல் நிலைய போலீசார், நீங்க தான் மலர்செல்வமா என கேட்டுள்ளனர். அதற்கு அவர் நான் தான் என கூறியவுடன் மலர் செல்வத்தை தரதரவென இழுத்து வந்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். ஒரு அரசு பள்ளி ஆசிரியரை வகுப்பறையில் வைத்து கைது செய்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து போலீசார் வெளியிட்ட தகவல்கள் மேலும் பதற்றத்தை கூட்டுகிறது. அதே பள்ளியில் கடந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு படித்த மாணவியை ஆசிரியர் மலர் செல்வம் தனது ஆய்வுக்கூடத்தில் வைத்து பல முறை வன்கொடுமை செய்துள்ளார். மேலும் இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் செய்முறை தேர்வில் மதிப்பெண்களை குறைத்து விடுவேன் என அந்த மாணவியை மிரட்டி இருக்கிறார். இதனால் பயந்து போன மாணவி இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லாமல் தனது பள்ளி படிப்பை முடித்துக்கொண்டு வெளியேறியிருக்கிறார். காலப்போக்கில்தான் தான் கர்ப்பமாக இருப்பது மாணவிக்கு தெரிய வந்துள்ளது. தற்போது சென்னையில் உள்ள கல்லூரி ஒன்றில் முதலாம் ஆண்டு படித்து வரும் மாணவிக்கு கடந்த 15ஆம் தேதி வயிற்றுவலி ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோரும் மருத்துவர்களும் இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதையடுத்து மாணவியிடம் விசாரிக்கையில் தன்னுடைய பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிய மலர் செல்வம் தன்னை பல முறை பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கியதாக அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்துள்ளார். மாணவி அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் வகுப்பில் பாடம் எடுத்துக் கொண்டிருந்த மலர் செல்வத்தை போலீசார் நேரடியாக சென்று போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணையில் மலர் செல்வத்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.